மூளைச்சாவினால் இறந்துட்டுன்னா அவருக்கு அவருடைய இருதயமும் நுரையீரலும் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்குது நார்மலாக அப்படின்னா அது வரைக்கும். இப்போ நுரையீரல் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு, மூச்சு விடலைன்னா வெண்டிலேட்டரில் போட்டுருவாங்க. வெண்டிலேட்டர் மூச்சு விட்டுட்டு இருக்கு, இதய துடிப்புலாம் நார்மலாக இருக்குது, கண்ட்ரோலாக இருக்குது, அது பிரெயின்லேருந்து வர்ற கண்ட்ரோல், இதயத்துக்குரிய கண்ட்ரோல் நல்லா இருக்குது அப்படின்னா எத்தனை நாள் வேணாலும் கழிச்சு கொடுக்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. ஆனால் வெண்டிலேட்டர்லேருந்து வீண் பண்ண போகிறோம், மூச்சு நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னா எல்லா இடமும் அலர்ட் பண்ணி நீங்கள் அந்த உறுப்பு தானம் பெற போகிற வரை அவர் தயார் பண்ணி தயார் நிலையில் வச்சுக்கிட்டு நம்ம வெண்டிலேட்டரை எடுத்துகிட்டு உறுப்புகளை அகற்றலாம். இல்லை வெண்டிலேட்டரில் வச்சே தேட்டரை ஷூட் பண்ணி வெண்டிலேட்டர்லேருந்து அதனால் உறுப்பு அகற்றுறதுக்கு 1 மணி நேரம் டைம் ஆகும், அது மிச்சமாயிரும். அவரை வெண்டிலேட்டர் போட்டு நம்ம உறுப்பை எடுத்துகிட்டு வெண்டிலேட்டரை வீண் பண்ணிடலாம், நிப்பாட்டிடலாம். அது அந்த ரெண்டும் முக்கியம். வைட்டலாக நீங்கள் ஆக்சிஜன் கிடைக்கணும், அந்த உறுப்பு வயபிளாக நல்லா இருக்கணும்னா அதுக்கு ரத்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கணும். இந்த ரெண்டும் முக்கியம். அதனால் அந்த ரெஸ்பிரேட்டரி சென்டரும் நார்மலாக இருக்குது, அல்லது வெண்டிலேட்டரில் ஓட்டு வச்சுருக்கோன்னா ஒரு நாள் கணக்கில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறில்லை.